கல்வி என்பது அறிவிற்கானது நிலை மாறி வேலை வாய்ப்புக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் மனித குலத்திற்கு நல்லதா சுவாமி?
நல்லதுமா இன்னைய காலத்துக்கு. ஏன்னா இப்போ அறிவுக்கு படிடான்னு உங்கள் பையனை படிக்க வச்சுங்கன்னா பொழப்பு இல்லாத சுற்றுவான் இல்லையா?
ஆமா, உண்மை.
கார்பரேஷனில் எச்ச ஸ்கூலில் எத்தனை போய் சேர்த்தீங்கன்னா நல்ல படிப்பு சொல்லி தருவாங்க. ஆனால் அங்கே இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, துட்டு கிடையாது, பத்து லட்ச ரூபாய் கட்டி ஒன்றாவதுல சேர்க்குறானே. அப்போ ஏன் தமிழா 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 சுத்துனா தமிழான்னு பேசின்னுக்கிறான். ஆனால் குழந்தை போய் அப்பா அண்ணா பலான்னு ஒரு ஆட்டை கொடுக்குறான், டாடின்னு கூப்பிடணும். மேடையில் மட்டும் தமிழை பற்றி பேசுகிறான். ஆனால் புள்ள கிட்ட சொல்கிறான் இங்கிலீஷில் பேசணும். அதுக்கு தான் பத்து லட்சம் கட்டணும் உன்னை ஒன்றாவதுல சேர்க்கறதுக்கு.
ம்.
இன்னும் நீ படிக்கிறதுக்குள்ளே ப எத்தனை கோடி செலவு பண்ணணும்னு தெரியல அப்படின்றான்.
ம்.
அப்போது படிப்புன்றது வயிற்று பசிக்காக படிக்கிறதாகி போச்சு, அறிவுக்காக படிக்கிறது இல்லை இல்லையா?
ஆமா.
அதனால் அந்த படிப்பு இன்னைய காலத்தில் படிக்கலைன்னா திறமைக்கு எங்கேயும் வேலை கிடையாது இல்லையா?
ம்.
முட்டாளா இருந்தால் கூட அவன் படித்து சர்டிஃபிகேட்டை பார்த்து வேலை கொடுக்குறான். அவன் அறிவாளியா முட்டாளான்னு தேர்ந்தெடுத்து வேலை கொடுக்கறது இல்லை. அதனால படிப்புக்கு அவசியம். முட்டாள் படிப்பு தான், ஆனால் தேவையாச்சு அது. எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தா வேலையில சுத்துறானே.
ம்.
அதனால படித்தால் மட்டும்தான் வேலை. அதனால இந்த காலம் அப்படிதாம்மா வைப்போம்.
தற்போது ஆண்டிகள் அரசர்களாவதும் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் அமர்த்தப்படுகிறார்கள். முற்றும் துறந்த ஆண்டிகள் அரசனாவது ஏற்புடையதா சாமி?
முற்றும் திறந்த முனிவர்கள் ஆட்சியில் வரவே முடியாது, எந்த காலத்திலுமே வர முடியாது.
ஆண்டி
ஏன்னா முற்றும் துறந்தவனுக்கு ஒரு ஆட்சியே கிடையாது.
இல்ல.
அவன் தான் எல்லாத்தையும் இழந்துட்டான், அவனுக்கு எதுக்கு ஆட்சி?
ம்.
முற்றும் துறந்தவனுக்கு ஆட்சி கிடையாது, முற்றும் ஓனன்றவனுக்கு தான் ஆட்சிக்கு போவான்.
எல்லாம் வேணுன்றவன்.
முற்றும் துறந்தவன் ஆட்சிக்கு போக முடியாது. முற்றும் துறந்த ஒரு ஆட்சியை விட்டுட்டு வந்தார் பத்ரகிரி, உஜினி நாட்டினுடைய பேரரசன்.
பத்திரகிரி. ம்.
அப்படியே பட்டவன் அந்த அந்த அரசபையை தூக்கி போட்டுட்டு பட்டினத்தார் பின்னாடி கோவணம் கட்டின்னு வந்தான். அப்போ மன்னன் முற்றும் துறந்தவன், ஆட்சி தேவையில்லை, நாடு தேவையில்லை, மொழி தேவையில்றான்னு வந்தான் மத்திய பிரதேசத்துல இருந்து.
ம்.
ஆனா இன்னைக்கு முற்றும் துறந்தவன் யாருமே ஆட்சிக்கு போக முடியாது. முற்றும் துறந்தா அவனுக்கு எதுக்கு ஆட்சி, அவனுக்கு எதுக்கு அரசியல், அவனுக்கு எதுக்கு எலெக்ஷனு? எல்லாம் ஓனன்றவனுக்கு தான் ஆட்சிக்கு போக முடியுமா? முற்றம் திறந்தவன் ஆட்சிக்கு போக மாட்டான். முற்றம் திறந்தவன் அவன் சிவன் கோயில் ஓரம் உட்காந்து நிற்பான்.
ம்.
அந்த அம்மா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
சாமி, நான் எவ்வளோ பேர் வீடியோக்கள் பார்த்தேன், எத்தனையோ ஆன்மீகவாதிங்க வீடியோ பார்த்தேன், எத்தனையோ சாமியாருங்க வீடியோ பார்த்தேன். ஆனால் யார் பேசுனதும் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கல.
உண்மை சாமி.
உங்கள் வீடியோவை பார்த்து நான் இன்றைக்கி தெளிவாக இருக்கிறேன் சாமி. என்னுடைய கணவர் இறந்து இருபது வருஷமாச்சு, நான் அவர் நினைவோடு தான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன் அப்படின்னா.
அப்போ நான் சொன்னேன், என்னம்மா இவ்வளோ பெரிய முட்டாள் வேலை செய்துக்கிறேன்னா. என்ன சாமி அப்படின்னாங்க. உன் கணவர் வா நினைவோட வாழ்ந்து நீ எவ்வளோ இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய செயலெல்லாம் இழந்துட்டியம்மா, நீ செய்யறதை விட்டுட்டியே. ஏன் சொல்கிறேன்னா, உன் கணவர் இறந்துட்டு அவர் பிறக்காம இருந்தார்னா உன் கணவர் நினைவோட வாழறது தப்பு இல்லை. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்ன இறந்த கணவர் அவர் பிறந்து காலேஜில் படிச்சுங்கிறாரு. நீ இப்போ போய் உன் கணவரோட நினைவோட வாழ்ந்து நீ மற்ற செயலெல்லாம் செய்யாமல் இழந்துட்டியம்மா, இது அறியாமல் இல்லையம்மான்னா. ஆமாம் சாமி, இவ்வளோ நாள் எனக்கு இதை யாருமே இந்த விளக்கம் கொடுக்கல, இனிமேல் நான் தெளிவாக இருக்கிறேன்னு செய்கிறாங்க. இங்கிலாந்து நாடுன்னா கவுச்சி சாப்பிடாம இருக்க முடியாது. இங்கிலாந்தில் போய் கவுச்சி சாப்பிடாம நாட முடியுமா?
ஆமா.
அப்படிப்பட்ட நாட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி முதல்ல நான் ஒண்டி கவுச்சி சாப்பிடா இருந்தேன், இன்றைக்கி என் ஃபேமிலியே கிட்டத்தட்ட எங்கள் குடும்பம், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், தம்பி, தாங்க அண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோம் இங்கே. நாங்கள் கவுச்சி சாப்பிட்றது இல்லை. நாம் அங்கே எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, எங்களை சார்ந்த குடும்பங்கள்லாம் கவுச்சி சாப்பிட்றது நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போது ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை, ஒரு பெரிய மகான் இல்லை, ஒரு பெரிய பணக்காரன் இல்லை, நம்ம சாதாரண ஒரு மனுஷன். ஆனால் அனுபவத்தை வச்சு நான் பேசின்னுக்கிறேன். இந்த அனுபவம் பல பேர் வாழ்க்கைக்கு உதவி இருக்குது. அது ஒரு சின்ன சந்தோஷம் தானே தவிர, நான் இவ்வளோ பேர் பாராட்டினாங்க அப்படின்னு நான் ஒரு பெரிய ஆளுன்னு நான் எப்பவுமே நினச்சது இல்லைம்மா. என்ன அந்த அம்மா தாமரை செல்வி தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்களே, அந்த அம்மா என்ன ஒரு நாள் சொன்னாங்க, சாமியை உன்னை ரிஷின்னு சொல்லலாமா, மகானன்னு சொல்லலாமா, முனிவருன்னு சொல்லலாமா, சித்தருன்னு சொல்லலாமா அப்படின்னு லைனாக சொன்னாங்க.
உங் ஆ. ஆ.
எதுவுமே சொல்லாத மனுஷன் சொல்லுமான்னு. ஏன்னா உண்மை அது.
ஆ.
நான் ஒரு சராசரி மனிதன். நான் பேசின்னு இருக்கிறது ஒன்று வானத்திலிருந்து வந்து நான் முனிவர், சித்தர், புத்தருன்னு பேசின்னு இல்லை. என்னுடைய அனுபவத்தை மக்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காத அவங்களோட சொந்த விஷயம் அது. இதை இந்த அனுபவத்தை நான் பேசுறேன்னு நான் பெரிய மகானு, நான் பெரிய ஞானி அப்படின்னு சொன்னா என்ன நான் ஏமா மற்றவங்களை ஏமாத்தணும் இல்லை, என்னையே நான் ஏமாத்திக்கிற கதையாக போடும் அது. அதனால் நான் அதை விரும்புறது இல்லைம்மா. நான் மனுஷன், அனுபவத்தை பேசுகிறேன்.
கண்டிப்பா சாமி.
அதை எடுக்கிறதும் எடுக்காத அவங்க உங்களுக்கு சொந்த விஷயம்.
உங்களுடைய கருத்துக்கள் வந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் சேருது.
ம் ஆமாம்மா, உண்மை.
அதனாலதான் உங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸு.
அது ஏன்னு சொன்னால், சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. அவருக்கு வயசு எழுபத்தெட்டு. அவர் ஃபோன் பண்ணுறாரு, எல்லா ஆன்மீகமும் கேட்பேன் சாமி. அந்த ஆன்மீகம் கேட்கும்போது எப்படின்னா, எட்டாவது மாடியில் பேசின்னு இருந்தால் கீழே இருந்து கேட்குற மாதிரி தான் கேட்கும். ஆனால் உங்களுடைய ஆன்மீகம் வந்து நெஞ்சிக்குள்ளே இறங்குது அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு இங்கிலீஷ்காரனை உட்கார வச்சுட்டு நான் போய் தமிழில் பேசினா அவனுக்கு என்ன புரியும்?
இல்லை அவன் இங்கிலீஷ்காரன், நான் உட்காந்து இங்கிலீஷில் பேசினேன் எனக்கு என்ன புரியும்? அது மாதிரி பேசி என்ன புண்ணியம்? ஒரு விஷயம் நம்ம பேச, நம்ம ரெண்டு பேர் தான் இப்போ பேட்டி எடுக்கிறோம். ஆனால் இது நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடாது, இது உலகத்துக்கு இருக்கணும். அடுத்தவனுக்கு பயன் தரணும் நம்ம பேசுகிற பேச்சு.
ஆ.
அப்போ அப்படி பேசும்போது அவனுக்கு புரியுற மாதிரியே பேசணுமே தவிர நான் பேசுகிற மாதிரி தான் பேசுவேன்னு பிரயோஜனம் இல்லை.
ஆ.
இந்த இலக்கணம் இலக்கியம் எல்லாம் அது ஸ்கூலில் காலேஜில் வச்சுக்கலாம், பொது இடத்துல தேவையற்றது அது.
ஆ.
அப்போ பொதுமக்களுக்கு தேரா போ சேராது, அது படித்தவங்களுக்கு வரைக்கும் சேரும். இன்னைய ஆன்மீகத்தில் ஆன்மீகம்னா எல்லா ஆன்மீகம்தான், எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் அவங்கள சார்ந்து போகிறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு இருக்கும். ஆனால் என் வண்டி ரோட்டில் போக முடியல. பத்து வயசு பசங்க, பதினஞ்சு வயசு பசங்க, இருபது வயசு பசங்க வண்டியை பிளாக் பண்ணி இறக்கி செல்ஃபி எடுத்துக்கின்னு போகிறாங்க. அன்றைக்கி ஒரு சென்னை சில்க்கு ஒரு வேலையாக போயிருந்தேன் நான், திருவள்ளூர் சென்னை சில்க்கு.
ஆ.
அவங்க வீட்டுக்காரர் ஃபோட்டோ எடுக்கிறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, மாமா செல்ஃபி எடு மாமா, செல்ஃபி எடு மாமான்னு. யாரோ எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம மேலே ஒரு வெறிக்கு காரணம் என்னன்னா நம்ம பேசுகிற பேச்சு அவங்களுக்கு புரிஞ்சுது, அதுதான் காரணம்.
உங்களுடைய வார்த்தைகள், மோட்டிவேஷனலான ஸ்பீச் எல்லாமே எல்லாருடைய ஸ்டேட்டஸ்லயும் இருக்கு. அந்த முப்பது செகண்ட்ல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதை நிறைய பேர் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு கிரேஸ் வந்துருது, இதை படிக்கணும்னு.
எனக்கு யாரோ ஒரு பசங்க போட்டிருந்தானுங்கம்மா, ரொம்ப அருமையாக போட்டிருந்தானுங்க.
ம்.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, என் கையில் கொடுக்காத என் கழுத்தில் போட்டானுங்களேன்னு வருத்தப்பட்டேன் நான். ஏன்னா ஒரு தொப்பியை போட்டானுங்க எனக்கு. இந்த கண்ணாடியை போடாத கைட்டு வச்சுன்னுக்கிறேன், கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டானுங்க.
தூங்கு லைஃபுங்களா?
ஒரு எங்கன்னா ஒரு ஆயிரம் சவரம் இருக்கும் பொழுது ரெண்டு செயின் இவ்வளோ பெருசு மாட்டு சாலங்க மாதிரி மாட்டி வச்சுட்டாங்க.
அதான் அந்த
ஒன்னே ஒன்று கொடுத்துருந்தா அந்த ஆசிரமத்தை கட்டிட்டு இருப்பான் அதை. ஆனால் கொடுக்க மாட்டாங்க, என் கழுத்தில் தான் போடுவேன். அந்த மாதிரி பண்ணுறானுங்க பசங்க.
இல்ல, நீங்க சொன்ன வார்த்தை அந்த மாதிரி அதுக்கு.
அதாம்மா, அதுதான் பசங்களுக்கு நீங்கள் எந்த வீடியோவை எடுத்தீங்கனாலும் என்னுடைய வீடியோ இல்லாத இதுவே கிடையாது, வாட்ஸ்அப்பு கிடையாது. அந்த மாதிரி அளவுக்கு அது ஆகிப்போச்சு. பசங்க அவ்வளோ அது ஒரு குரூப் குரூப்பாக இருக்கிறாங்க அவங்க எடுத்து போகிற. அதை தான் சொன்னேன்னே, ஆன்மீகன்றது ஒரு நாற்பதுக்கு மேலே இப்போ வருவாங்க. ஆனால் இளமையில் இளைஞ்ச பசங்க இருக்கிற ஆன்மீகம் எனக்கு தான்.
ம்.
முதுமையில் இருக்கிறோம் எப்படி ஒன்றா மாறிடுவான். இந்த இளமையில் இருக்கிற வெறி இருக்குது, அது மாறவே மாறாது. இன்னைக்கு ஆன்மீகத்தில் அந்த இளமையில் என் மேலே அவ்வளோ வெறியாக இருக்கிறாங்க.
உண்மை சாமி.
அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமா எனக்கு.
கண்டிப்பா.
சொல்லுமா.
ஒரு அந்த சின்ன தலைமுறை கூட நீங்க கூட்டிட்டு வரீங்கன்னா அந்த இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா அது மாறுதுன்னும் போது நம்மளாலேயும் ஒரு நாலு பேரை மாற்ற முடியுமேன்ற ஒரு சந்தோஷம்தான்.
பெரியவங்க இல்லாம சின்ன பசங்க முதற்கொண்டு எல்லாருமே வர்றாங்க.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப பெரிய விஷயம். அது அது ஏதோ அவங்க நம்மளை விரும்புகிறாங்க. அந்த அம்மா பொண்ணு எட்டுன்னு வந்திருந்தாங்க.
ம்.
அந்த பொண்ணு க நிறைய படிச்சிருக்குது, ஆனால் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த அம்மா வந்து நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கினாங்க.
ம்.
அந்த அம்மா சொல்கிறாங்க, குரு காலில் போய் ஆசீர்வாங்க, நான் ஏன் அந்த ஆள் காலில் போய் ஒன்றும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அதை ஏன் கம்பல் பண்ணுற, விட்டுறா தானே வரும் அப்படின்னா அங்கே போய் உட்காந்துக்கிச்சது.
ம்.
சரின்னு நான் பேசி நின்றுட்டு நான் உள்ளே போயிட்டேன். தப தபன்னு பின்னாடியே வந்து ஓன்னு காலை பிடிச்சி அழுவுது வந்து உள்ள.
ம்.
அப்போ சொன்னேன், இங்கே வந்து அழுவக்கூடாது, சிரிக்கணும். சிரிச்சா போதாது, சிந்திக்கணும்.
சிந்திக்கணும்.
நீ ஒரு வயசு பொண்ணு, இப்படியே தான் சொன்னேன். என்னடா சாமியார் இப்படி பேசுகிறாருன்னு நினச்சிக்காதீங்க, நான் உண்மையை பேசுவேன். நான் எப்பவுமே நான் மிக சும்மா மறைச்சி கிரிச்செல்லாம் பேச மாட்டேன். நான் சொன்னேன், நீ ஏதோ கோணம் மானியமாக இருந்தீங்கன்னா கூட உன்னை சமூகம் விட்டுடும், கிளி மாதிரி இருக்கிற உன்னை பழம் மாதிரி கொந்திடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோன்னு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு தாயும் தகப்பனும் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு. அந்த குறிப்பிட்ட காலம் தான் உடனே கணவன் தான் பாதுகாப்பு.
பாருங்க.
நீ சமூகத்துல தனித்து ஒரு பெண்ணால வாழவே முடியாது இந்த சமுதாயத்துல அப்படின்னு பேசிட்டு போயிடுச்சு. ஒரே மாசத்துல கல்யாணம் ஆகி போச்சான்.
ம்.
போன ரெண்டு வாரத்துக்கு முன்னே எல்லாம் கிளம்பி மதுரையிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
என்னம்மா அப்படின்னு, எனக்கு கனவு கண்ட மாதிரி இருக்குது சாமி, ஒரு மாசத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் வந்துட்டார். அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பேசி அமிச்சேன். அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது போகும்போது என்கிட்ட, கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வாரம் ஆச்சு. அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது, ஆன்மீகத்துக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
ம்.
என்ன சொல்லுது?
ம்.
பேசியிருக்கிறீங்க. ஆமாம்மா பேசிக்கிறேன். நான் அடுத்த மாதம் வருவேன், எனக்கு உபதேசம் கொடுக்கணும் நீங்கள்.
<laughs>
வாம்மா தரேன் அப்படின்னு. அது மாதிரி ஏன்னா இன்னைய சமுதாயம் வந்து பெண்ணுன்றது ஒரு காந்த பொருள் மாதிரி, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அது எல்லா பொருளையும் இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அது இழுக்கும்போது துப்பேறி இப்போ வந்து நல்ல இரும்பு கண்ட இரும்பெல்லாம் போய் ஒட்டிக்கும் அதில்,
ம்.
இல்லையா? இன்னைக்கு அப்படிதான் பெண்களுடைய வாழ்க்கை செதஞ்சு போயின்னு இருக்குது. அதனால பெண் வந்து எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக வாழறது நல்லது.
நல்லது.
அதே நேரத்தில் பெண்ணு வந்து தாய் தகப்பன் வந்து யாருமே வந்து நம்ம பொண்ணு எப்படின்னா போட்டோன்னு வாழ வைக்குமா, அப்படி வா அந்த மாதிரி வாழ வைக்கிறவங்க உண்மையான தாய் தகப்பனாக இருக்க முடியாது. உண்மையான தாய் தகப்பன் எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த தாய் தகப்பனுடைய பேச்சை மீறி உன்னுடைய வாலிப கோளாறால கோளாறால உன் வாழ்க்கையை கெடுத்துக்கின்னு பின்னாடி தாய் தகப்பன் விட்டாண்ட வந்து நிற்காதீங்க. அதனால தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க, அருமையான வாழ்க்கை வாழுங்க, சமூகத்துக்கு நீங்கள் ஒரு அடையாளமாக இருங்க. அதுவே நான் சொல்கிற உங்களுக்கு அறிவுரையாக இருக்கும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.